Hi, Doctor Sundar Paramarthalingam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான பதிவு. சுவைன்னு சொன்ன உடனே நம்ம எல்லார் மனசுலையுமே இனிப்பு சுவை தான் மனசில் வரும். அப்போ அது மட்டும்தான் சுவையா? அறுசுவை உணவுங்கிறது இனிப்பாக மட்டும்தான் இருக்குமா? அறுசுவைன்னு என்ன? ஆறு சுவை. ஏகரச அபியாசோ வியாதிகரானாம் சிரேஷ்டம். ஒரே ஒரு சுவையை மட்டுமே, அது எந்த சுவையான இருந்துட்டு போட்டுமே, ஒரு சுவையை மட்டுமே அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு அது வியாதியை ஏற்படுத்தும். சட்ரசாபியாசோ பலகராணாம் சிரேஷ்டம். ஆறு சுவை சேர்ந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடும் பொழுது தான் உங்கள் உடலினுடைய ஆரோக்கியம் உறுதி செய்யப்படும். இதைத்தான் ஆயுர்வேதம் சொல்லுது. நம்ம ஜேகேபி சார் அந்த அறுசுவைங்கிறத அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொரு வியாதிக்குமான மருந்துகளை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நபர்களையும் இந்த அறுசுவையின் அடிப்படையில் தான் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நமது உடம்பினுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு செல்களும் ஸ்திரமாக ஒரு ஆரோக்கியமாக வியாதிகள் இன்றி, இல்லை வியாதிகள் இருந்தால் கூட அதை எதிர்க்கின்ற ஆற்றலோடு செயல்படணும்னா நம்ம உடலுக்கு சரியான விகிதத்தில் ஆறு சுவையும் கொடுக்கப்பட வேண்டும். அப்போ இனிப்பு சுவைங்கிறது எப்படி சார்? இனிப்பும் நல்லது தான், புளிப்பும் நல்லது தான், எதுவுமே அளவாக இருந்தால் நல்லது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் கூட நஞ்சின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. அப்போ இனிப்பு நல்லதாக இருக்கணும்னா நாம் சாப்பிட்ற இனிப்பு எப்படிப்பட்ட இனிப்பாக இருக்கணும்னா, இறைவன் கொடுத்த பொருளை இறைவன் கொடுத்த சுவையில் எவ்விதமான செயற்கையான ரசாயனங்களும் எவ்வகையான செயற்கையான ஒரு நிறமூட்டி மனமூட்டிலாம் சேர்க்கப்படாமல் அப்படியே சாப்பிட்டோம்னா என்னங்க சார் எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் சார். நம்ம ஒரு பழம் எடுத்துக்கோங்க, அப்படியே சவிச்சு சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ இனிப்பாக இருக்குது, அந்த இனிப்பு நல்லது. அப்போ செயற்கையான இனிப்புன்னு சொல்லும் பொழுது தான் ரெண்டாம் தர இனிப்புகள்லாம் வருது. அதுதான் அந்த பனங்கற்கண்டு, கற்பட்டி, நாட்டு சர்க்கரையெல்லாம், அதுவும் நல்லது தான். அப்போது முதல் தரமானது நல்லது, அப்படியே சாப்பிட்றது நல்லது. இரண்டாம் தரத்தில் ஓரளவுக்கு நல்லதுங்கிறது மனிதன் தயார் பண்ணதை இது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் வெள்ளை சீனிங்கிறது ஆக கழிசல் ஆக கழிசல், அதை எடுக்கவே கூடாது. ஓகேங்களா? அப்போ இப்படி ஒவ்வொரு சுவையுமே இப்படி பிரித்து பார்க்கின்ற ஒரு திறன் ஒரு ஆயுர்வேத மருத்துவருக்கு மட்டும் இருந்தால் போதாதுங்க, நமக்கும் நமக்கு தேவை. அப்போ நம்ம குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவையே ரொம்ப விரும்புகிறாங்க. இனிப்பு சுவையில் எண்ணற்ற பழங்கள் இருக்கு, முளைகட்டிய தானியங்கள் இருக்கு, கொடுக்குறோமான்றதை யோசிச்சு பாருங்க. அதை தாண்டி குழந்தைகளுக்கு இனிப்பு அதிகமாக பிடிச்சதுன்னா ஒரு தேன், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி நம்ம கொடுத்து பழக்குனீங்கன்னா அந்த குழந்தை ஆரோக்கியமான குழந்தையாக வளரும். அப்போ இனிப்பு சுவை கொடுக்குற அதே நேரத்தில் நம் குழந்தைக்கு கசப்பு சுவையை அறிமுகப்படுத்துகின்றோமா? வாரத்தில் ஒரு நாளாவது ஒரு ஒரு வேப்பிலையை அரைச்சி நம்ம கொடுக்கலாம். சார் வேப்பிலை கசப்பு என் குழந்தைக்கு பிடிக்காதா? எல்லா கீரைகளிலும் கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் இணைஞ்சிருக்குது. அப்போ நம்ம உடம்புங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஆத்மா ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஆறு சுவை ரொம்ப முக்கியம் தானே. அப்போ உப்பு எப்படி சார்? உப்பு எடுத்தோம்னா அயோடின் உப்பு மட்டும்தான் நல்லதா? அது சூரிய ஒளியே கிடைக்காம கடல் மட்டத்திலிருந்து பல்லாயிரம் அடி உயரத்தில் மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு அது ஏற்றதாக இருக்கலாம். இப்போ கடற்கரையில் இருந்துகிட்டு அயோடின் உப்பு சாப்பிட்டோம்னா நம்ம சுவாசிக்கிற காட்டிலேயே அயோடின் இருக்கா இல்லையா? அப்போ என்ன மாதிரியான உப்பு எடுத்துக்கலாம்? அதற்கு பாறை உப்புகள் இருக்குது, இயற்கையான கடல் உப்பு நமக்கு நல்லது தான். அப்போ அந்த மாதிரி பிரித்து பார்க்கணும். புளிப்பு நல்லது தான். அந்த புளிக்காக எப்பவும் புளியை கரைச்சி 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 சாப்பிட்டுட்டே இருந்தா அதுவும் பாதிப்பு தான். தக்காளியில புளிப்பு இருக்கு, எலுமிச்சையில புளிப்பு இருக்கு, கொடம்புளியில புளிப்பு இருக்கு. அந்த கொடம்புளியினுடைய புளிப்பானது ஹைட்ராக்சிங்கிற அற்புதமான ஒரு மூலக்கூறு இருக்கிறதுனால கெட்ட கொழுப்பையும் கரைக்கக்கூடிய ஆற்றல் கொடம்புளியில இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த புளிப்பு சுவையை நம்ம சேர்க்கணும். துவர்ப்பு மிகச்சிறந்தது உடலுக்கு. பாருங்களேன், ஒரு பிடித்து வைக்கக்கூடியது துவர்ப்பு சுவை. அப்போ அதிகமாக ஒருத்தருக்கு லூஸ் மோஷன் ஆகும் பொழுது என்ன செய்யறாங்க? கொய்யா இலையை அரைச்சு கொடுப்பாங்க. ஏன் கொடுக்குறாங்க? அது பிடிச்சு வைக்குது. அப்போ இதயம் பலமா இருக்கணும்னா துவர்ப்பு சுவை நிச்சயம் அவசியம். ஒரு மருந்தப்பட்டை கஷாயம் ஆயுர்வேதத்தில் இருந்துட்டு இருக்குது. அப்போ துவர்ப்பு சுவையுடைய பொருட்கள் ஒரு மாதுளம் பழம் இருந்துட்டு இருக்கு. ஒரு பெண்களுக்கு பாருங்களேன், அதிகமான உதிரப்போக்கு இருக்கு, அதை பிடிச்சு வைக்கணும். என்ன செய்யலாம்? துவர்ப்பு சுவையோடு இருக்கக்கூடிய மாதுளையை சாப்பிடலாம், மாதுளை பிஞ்சை சாப்பிடலாம், கொய்யாக்காய் சாப்பிடலாம். அப்போ துவர்ப்பு சுவை வாழை பூ எடுத்துக்கலாம், வாழை தண்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் அற்புதமான ஆரோக்கியம் தருகின்ற நமது தேசத்தினுடைய மிகச்சிறந்த மூலிகைகள். இதைத்தான் ஆயுர்வேதம். ஆயுர்வேதம்னா என்ன? ஆயுளை பற்றிய வேதம், நம்ம ஆரோக்கியத்தை பற்றிய ஒரு வேதம், நம்முடைய பாரம்பரியத்தை பற்றிய ஒரு வேதம். அதனால தான் ஆயுர்வேத மருத்துவர்கள் வெறும் எல்லா வியாதிக்கும் ஒரே மருந்து கொடுக்கறது இல்லை. ஒவ்வொருத்தர் உடலினுடைய அந்த சுவையினுடைய வித்தியாசத்தை, ஏற்ற இறக்கத்தை அனுசரித்து அவர்களுக்கு தேவையான அந்த சுவையை ஈடு செய்கின்ற அந்த மூலக்கூறுகளை, மூலிகைகளை சரியான சேர்மானமாக செய்துதான் அந்த வியாதியை குணப்படுத்துகின்றோம். அதனால தான் இயற்கையான ஆயுர்வேத மருந்துகள் நிரந்தரமான எதிர்ப்பாற்றலை மேம்படுத்தி உங்கள் வியாதியை படிப்படியாக ஆரோக்கியமாக குறைத்து மீண்டும் அந்த வியாதிகளற்ற நிலைக்கு ஒரு அற்புதமான ஒரு வாழ்வை அளிக்கின்றன. அப்போ ஆயுர்வேத மருந்துகள் எப்படி வேலை செய்யுதுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கிறோம். முக்கியமாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் அறுசுவை இருக்குதா, இனிப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, துவர்ப்பு எல்லாம் இருக்குதான்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காரம் எடுத்துக்கிட்டா வத்தல் மட்டும் காரம் இல்லை, நல்ல மிளகுல காரம் இருக்கு, ஒரு இஞ்சில காரம் இருக்கு, சு காரம் இருக்கு, திப்பிலில காரம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சுவையிலும் ஒரு நல்ல ஒரு ஆயுர்வேத மருத்துவ ஆலோசனையின் பேரில் எடுத்து உங்கள் உணவை அறுசுவையான உணவாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் அறுசுவையான ஒரு உணவானது ஆரோக்கியமான உணவாக இருக்கும், ஆனந்தமான வாழ்வை அளிக்கும். அனைவருக்கும் அறுசுவையான உணவு அன்றாடம் கிடைத்திட வாழ்த்துக்கள். இதற்கு மேலேயும் உங்களுக்கு உடம்புல ஏதாவது ஒரு சுவையின் பற்றாக்குறை இருந்தாலோ, ஏதாவது ஒரு சுவை அதிகமானதுனா, ஏதாவது வியாதிகள் ஏற்பட்டாலோ நிச்சயமாக நம்ம ஜெய்கபிசாவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளோடு ஆரோக்கியமான மருந்துகளும் நிச்சயம் வழங்கப்படும். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.